அதிகாரம் 2. வான் சிறப்பு. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழைகாண்ப தரிது. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழைகாண்பு அரிது. பொருள் விளக்கம்: வானிலிருந்து மழைத்துளி பூமியில் விழுந்தாலன்றி உலகில் ஓரறிவுடையதாக கருதப்படும் பசுமையான புல்லின் தலையை கூட காண முடியாது. பூமியில் உயிர்கள் உயிர் வாழ தண்ணீர் மிகவும் அவசியமானது என்பதை அறிவோம். தண்ணீரானது மனிதர்களுக்கு மட்டுமன்றி மற்ற ஜீவராசிகளுக்கும் முக்கியமானதாகும். தண்ணீர் இல்லாமல் தாவரங்களும் விலங்குகளும் மனிதர்களும் இப்பூமியில் உயிர் வாழ முடியாது என்பதை நாம் அறிவோம். எனவே அதற்கு தேவையான தண்ணீரானது நமக்கு மழையாகவே கிடைக்கிறது. எனவே மழை பொய்த்துவிட்டால், மழை வானிலிருந்து விழாவிட்டால் உலகில் ஓரறிவுடையதாக கருதப்படும் பசுமையான புல்லின் பசுமையை கூட காண முடியாது என்பதையே வள்ளுவர் இக்குறளின் வாயிலாக விளக்கியுள்ளார்.